Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறைவார்த்தை பனிரெண்டு. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். நம்பிக்கைக்குரிய ஆண்டவரை உம்மை ஆராதிக்கிறோம். பாவிகளுக்கு நல்வழியை தெரிவிக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை தலை நிமிர செய்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு ஆதரவாய் இருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். என் இருளை வெளிச்சமாக்குபவரை உம்மை ஆராதிக்கிறோம். என் செவியை திறந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா இன்னல்களையும் நீக்கி விடுவிப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்கள் ஆன்மாவை தேற்றுகிறவரே, எங்களை அபிஷேகம் பண்ணுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளில் உமக்கு அஞ்சி உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்க சுவாமி. அப்பா, நீர் எங்களை விண்ணுலகத்திலிருந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவரே, உம்முடைய கண்கள் எப்பொழுதும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறது சுவாமி. அப்பா, என் பிள்ளை என் மகள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி ஆண்டவரே, நான் நல்லது செய்து வாழ வேண்டும் என்று சொல்லி தான் எங்களை படைச்சிங்க ஆண்டவரே. அப்பா, உம்ம உமக்கு அஞ்சி நாங்கள் நடக்கும்போது ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஆ திருப்பாடல் நூற்றி இருபத்தெட்டில் எழுதியுள்ளபடி ஆண்டவரே, ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். உன் நிலத்தில் உன் துணைவியர் கனிதரும் திராட்சை கொடியைப் போல இருப்பர். உண்ணுமிடத்தில் உன் பிள்ளைகள் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசீர் பெற்றவராயிருப்பர். ஆண்டவர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராக. உன் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமில் நல்வாழ்வை காணும்படி செய்வீராக. நீர் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக. இஸ்ரவேலுக்கு நலம் உண்டாவதாக என்று சொல்லி ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, உமது உம்முடைய சினம் ஒரு நொடி பொழுதுதான் ஆண்டவரே இருக்கும், ஆனால் அது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, அப்பா உம்மோட உம்ம சினத்திற்கு நாங்கள் உள்ளாகாதபடி ஆண்டவரே, உமக்கு அஞ்சி நடக்கிற பிள்ளைகளாய் என் தேவன் எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். சூரியனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளிப்படத்தவே உம் கண்கள் இருக்கிறது சுவாமி. அப்படியாய் ஆண்டவரே எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறீரப்பா. நான் ஏதாவது தவறு செய்யும்போது, பாவத்தில் விழும்போதும் ஆண்டவரே அப்பா என் தேவன் எப்போதும் என்று என்னை பார்த்து கொண்டிருக்கிற அந்த பய உணர்வு எங்களுக்குள் இருக்க உதவி செய்யுங்கப்பா. குறிப்பாக வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களை இந்த நாளில் ஒப்பு கொடுக்குற சுவாமி. ஒருபோதும் ஆண்டவரே வீணான செயல்களுக்கு பிள்ளைகள் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே அப்பா என் தேவன் எப்போதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த பய உணர்வு எங்களுக்குள் இருக்கிற கிருபை செய்யுங்கப்பா. உமக்கு அஞ்சி நடக்கும்போது மாத்திரமே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே நாங்கள் நடக்கிற வழியை எங்களுக்கு காண்பிக்க காண்பிப்பீங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் இல்லத்தில் ஆண்டவரே எங்களோட உழைப்பின் பயன் நாங்கள் உண்ண முடியும் சுவாமி. அப்பா நாங்கள் ந நற்பேரும் நலமும் பெற்று நாங்கள் வாழ முடியும் சுவாமி. அப்பா எங்கள் இல்லத்தில் உள்ள பிள்ளை ம மனைவிமார்கள் ஆண்டவரே கனித்தரும் திராட்சை கொடியை போல இருக்க கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளெல்லாம் உண்ணுமிடத்தில் ஒலிவ கன்றுகளைப் போல இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அந்த ஆண்களெல்லாம் அப்பா ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசீர் பெற்ற ஆண்டவர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராகன்னு சொன்னீங்களப்பா. உன் வாழ்நாளெல்லாம் எருசலேமின் ஆண்டவரை காணும்படி செய்வீராக என்று சொன்னீங்களப்பா. நீர் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு அஞ்சி நடக்கும்போது எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண நீங்கள் கிருபை செய்கிறீங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நீர் ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. ஒரு குடும்ப ஆசீர்வாதத்தை தந்து நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறீரே. உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. இந்த இரவு பொழுதில் அப்பா எங்களை நல்ல நித்திரை கொடுங்கப்பா. அதிகாலை நம்ம தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.